நதி கோதும் நாணல் போல கல்வியோடு ஒழுக்கம், விளையாட்டு, வருகை பதிவு, நன்னடத்தை என ஒரு கதம்ப மாதை போ மாலை போல வாசனை வீசும் சிறந்த மாணவ மாணவியர்களை கலைகளில் காவியம் கண்டவர், காட்சிகளில் ஓவியம் கொண்டவர், மண்ணை ஆளும் மன்னவரானாலும் எங்களுக்கு இவர் மாணவர். தீராத கலை ஆர்வமூட்டி நாங்கள் வளர்த்த செல்லப்பிள்ளை, கலை உலகின் தங்கப்பிள்ளை, கலைத்திறன்களில் வளர்ந்து திரையுலகில் நுழைந்து நடிகர், பாடல் ஆசிரியர், இயக்குனர், தயாரிப்பாளர் என பன்முகத்தன்மையில் முகம் பதித்த எம் பள்ளியின் முன்னாள் மாணவர், இவ்விழாவின் சிறப்பு விருந்தினர் நவீன் சீதாராமன் அவர்களை சிறப்புரை வழங்கி பரிசுகள் வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓரியூர் பள்ளிக்கூடம்னாலே கொஞ்சம் பல்ஸ் ரேட் ஹை ஆயிரும். ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இத்தனை ஃபாதர்ஸ் ஒரே மேடையில் பார்த்தா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு அந்த பயம் இருக்குல்ல, ஃபாதர்ஸ் பார்த்தா பயம் இருக்கணும். கேட்கலையோ? கேட்கலையா? இது பிடிச்சிட்டு பேசணும் ரொம்ப ஏற்கனவே கைகாலெலாம் ஆடுது. இதில் கேட்குதா? இதில் கேட்குதா? கைகால் ஆடணும் பரவாயில்லையா? ஓகே, கொஞ்சம் சாரி, கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டார்டிங் ட்ரபிள். ஏன்னா ஓரியூரில் படிக்கும்போது இவ்வளோ வசதியாக ஒரு கலர் இவ்வளோ கலர்ஃபுல்லாலாம் கிடையாது. நாங்கள் படிக்கும்போது maroon colour pant, white colour shirt. நான் ஃபுல்லாக நான் ஸ்கூலில் படித்ததுலேருந்து இப்போ வரும் இவ்வளோ சொல்லிடுவேன். அதனால் நான் வந்து பெருசாக உங்களுக்கு அட்வைஸ்லாம் பண்ண போகிறதில்ல. அது ஃபாதர்ஸ் முன்னாடி உட்காந்தா பேச்சே வராது எனக்கெல்லாம், படிப்பே வராது, வேறு விஷயம். ஆனால் எனக்கு படிப்பு வராதனால தான் மேடையில் ஏற்றி விட்டாங்க எல்லாம் என்னைய, ஆடுறா அப்படின்ட்டு. ஆடுறா ஈஸியாக ஆடிடலாம்ல. ஸோ அதனால் முதல்ல இந்த மேடை ஒரு அற்புதமான மேடை, எனது கனவு மேடை. சுமார் முப்பத்தைந்து நாற்பது ஆண்டுகளுக்கு ஆண்டுகளுக்கு முன்னால் எங்கள் அம்மா அங்கே உட்காந்துருக்காங்க. தென்னம்பிள்ளை கொண்டு வந்து அருளானந்தர்கிட்ட வேண்டிக்கிட்டாங்களாம், என் புள்ள அந்த ஸ்கூலில் படிக்கிறான், ஆனால் இதே பள்ளிக்கூடத்துக்கு ஒரு சிறப்பு விருந்தினராக வரணும் அருளானந்தரே அப்படின்னு வேண்டிக்கிட்டாங்களாம்.
அது நடந்திருக்கு. இந்த சந்தோஷமான செய்தியோட ஒரு சின்ன வருத்தமான செய்தி, என் தந்தை இன்று இல்லை. தமிழ்நாட்டில் வேறு எங்கெங்கேயோ ஸ்கூல்லாம் ரிசர்ச் பண்ணி என்னை கொண்டாந்து ஓரியூரில் ரொம்ப கஷ்டப்பட்டு தள்ளி விட்டார். நான் திருப்பி அந்த கதைக்கு அப்புறம் வர்றேன். முதல்ல மேடை நாகரிகம் கருதி அன்பிற்குரிய அருள்முனைவர் மதுரை மறைமாநில இயேசு சபை தலைவர் ஃபாதர் தாமஸ் அமிர்தம் அவர்களை நான் அன்போடு இங்கே வணங்குகிறேன். எனது ஜூனியர்னு நினைக்கிறேன், டாக்டர் எஸ் உமாசங்கர் ஐஏஎஸ் அவரோடு இங்கு நான் அமர்ந்திருப்பதையும் பெருமையாக நினைக்கிறேன். நண்பர் கருமாணிக்கம் சட்டமன்ற உறுப்பினர், அவர் தந்தையும் எனது தந்தையும் நெருங்கிய நண்பர்கள். அந்த கப்பலூருக்கும் எனக்கும் மிகச்சிறந்த ஒரு பந்தம் உண்டு. அதை நேராக அவர் இருந்தால் சொல்லியிருப்பேன், அவர் கிளம்பிட்டார். ஆக்சுவலி இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு தான் என்னை குஷாவாக இது பேச கூப்பிடுவாங்கன்னு கொஞ்சம் தைரியமாக உட்காந்துருந்தேன். திடீர்னு வந்து மாட்டி விட்டு போயிட்டாங்க. ஓகே, அடுத்து திருமதி பி கனகராணி மாவட்ட கல்வி அலுவலர் அவர்களையும், பிரின்ஸ் ஆரோக்கியராஜ் அவர்களையும், ஆல்பர்ட் முத்துமாலை ஃபாதர் அவர்களையும், ஜான் கென்னடி ஃபாதர் அவர்களையும், இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் கரெக்டாக டைமிங் ஃபாதர் சைமன் ராஜ் அவர்களை வணங்கி இந்த அற்புதமான வாய்ப்பை இவ்வளவு பெரிய மாணவர்களுக்கிடையிலும் ஆளுமைகளுக்கு நடுவிலும் என்னை இங்கே நிறுத்தி இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுத்ததற்கு நான் வாழ்நாள் முழுக்க நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அடுத்து எழுபத்தைந்தாவது பொண்ணு, அது என்ன விழா, எழுபத்தைந்தாவது ஆண்டு விழா. அந்த விழாவில் இதே மாதிரி நானும் இங்கு வர வேண்டும். கொஞ்சம் வயசாகிருக்கும் பரவாயில்ல, வர வேண்டும். எங்களைப் போல இதோ முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய மாணவர்கள் குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது பேராவது இந்த மேடையில் இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். நீங்கள் படித்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆனாலும் சரி, ஆனால் முதல்ல ஒரு சார் பேசினார், ஒரு அருமையான கதை சொன்னார்ல, அவர் ஒரே படம் போட்டு விட்டு போயிட்டார், படிப்பு தான் முக்கியம், மற்றெல்லாம் அவுட்டு அப்படின்ட்டு. அப்பயே நான் அவுட்டுன்னு நினச்சேன். ஏன்னா ஒருத்தர் பாடுவாருன்னு சொன்னார், அவருக்கு ஜீரோ மார்க்குன்னாரு. நடிப்பாருன்னு சொன்னார், அவருக்கு ஜீரோ மார்க்குன்னாரு. படிக்கிறவர் மட்டும்தான் ஒரு மார்க்குன்னாரு. ஆனால் எந்த எதுக்கெல்லாம் ஜீரோ மார்க் கொடுத்தாரோ அதில் தான் நான் ஓகே. அந்த ஒன்று கொடுத்தார்ல அதில் நான் அவுட்டு. அதனால் அப்பயே நினச்சேன் என்னடா போட்டு தாக்கிட்டாரு அப்படின்ட்டு. பரவாயில்ல, எனிவேஸ் கொஞ்சம் இன்னும் அந்த டென்ஷன் கொஞ்சம் குறையல. சிரிக்கக்கூடாது, நீங்கள் வந்து பார்த்தா தான் தெரியும். தெரியுது சிரிக்கிறது, என் காதில் விழுகுது.
இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய டீச்சருக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டேன். நான் இப்போ நான் படிக்கும்போது யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு ஆரம்பிக்கிறேன். ஓகேயா? ஃபாதர் அலெக்சாண்டர் ராயப்பர் அப்படின்னு ரொம்ப வயதான ஒரு ஃபாதர் இருந்தார். அனிமா ஃபாதருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கோம். நான் வந்து அப்போ ப்ளஸ் ஒன் படிக்கிறேன்னு நினைக்கிறேன். அவர் வந்து அவரை பார்த்தாலே ஒரு கருப்பு ஜீசஸை பார்த்த மாதிரி இருக்கும், அப்படி இருப்பார். அதுக்கப்புறம் ஃபாதர் நெடுங்காடு ஞாபகம் இருக்குது. அவங்களாம் எனக்கு பள்ளியில் பாடம் எடுக்கவில்லை, ஆனால் ஓரியில் படித்தா ஒவ்வொரு ஃபாதர் நமக்கு மனப்பாடம் ஆயிரும், கரெக்டாக? அப்புறம் ஆரோக்கியசாமி ஃபாதர், ஃபாதர் கெய்தான் பெரேரா, இக்னேசியஸ் பிரிட்டோ, அப்புறம் வந்து ஃபாதர் யாகு ஃபாதர், அப்புறம் வில்லியம் ஃபாதர், அப்புறம் இந்த ஓரியூர் சம்பந்தமில்லாத பிற தேவாலயங்களில் இயேசு சபையில் இருக்கக்கூடிய சேவியர், வின்சென்ட் அருள்ராஜ், அலங்காரம், எக்கச்சக்கமான ஃபாதர்ஸ்க்கும் எனக்கு ரொம்ப தொடர்பு உண்டு. ஏன்னா என் ஃபாதருக்கும் அந்த ஃபாதர்ஸ்க்கும் ரொம்ப கனெக்ஷன் உண்டு. அதனால் இந்த ஃபாதர்ஸ்னால எனக்கு வந்து ஒரு ஒரு தெய்வீகமான உறவு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது எனக்கு எப்படி இந்த பள்ளிக்கூடத்தில் வாய்ப்பு கிடைச்சுன்னா, ஒரு ஊரில் ஒரு பையன் இருந்தான். அந்த பையன் வந்து பயங்கர சேட்டை பண்ணுவான், படிப்பை தவிர மற்ற எல்லாம் பண்ணுவான். அவங்க அப்பா பார்க்குறாரு, இந்த ஓ இந்த தமிழ்நாட்டிலேயே ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஸ்கூலு, அதாவது படிப்பை தவிர புத்தகத்தை தவிர எதுவுமே பண்ண முடியாத ஒரு ஸ்கூல், எந்த ஸ்கூல்னு தேடி கண்டுபிடிச்சி ஓரின்னு கண்டுபிடிச்சாரு. அதுக்கு காரணம் என்னன்னா, சூராணத்தில் ஒரு ஃபாதர் இருந்தார், சேவியர்னு. நான் சீக்கிரம் முடிச்சிடறேன், பயப்படாதீங்க. என்ன அந்த ஃபாதர் என்ன பண்ணார், தோழர், எங்கள் அப்பா கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் இருக்கவர். அவங்க அந்த பகுதியில் கிராமங்களில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக சில பிரச்சனைகள் வரும்பொழுது அந்த ஃபாதர்ஸும் எங்கள் அப்பாவும் சேர்ந்து பல பிரச்சனைகளை சரி பண்ணியிருக்காங்க. குறிப்பாக மரமேறும் தொழிலாளர்கள் எங்கள் பகுதியில் ஜாஸ்தி, சூராணம், காளையார்கோயில் அந்த சைடில். அப்படி பழக்கத்தில் என்னைய கொண்டாந்து இந்த ஸ்கூலில் சேர்த்துறேன்னு அவர் சொல்லிவிட்டார் அந்த ஃபாதர். ஓரியூர் ஒரு ஊர்னு நான் கேள்விப்பட்டதே கிடையாது. அப்போ ஃபேமஸான ஸ்கூல் எதுன்னா டீப் ரூட்டர் ஸ்கூலு. நான் ரொம்ப அதை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன், நிறையா பெரிய பெரிய ஆட்கள்லாம் படிச்சிருக்காங்கல்ல. அப்பா என்னை டீப் ரூட்டரில் சேருங்க அப்படின்னு. முடியான்ட்டார். ஏன்னு கேட்டேன். இல்லை சொல்கிறேன் அப்படின்ட்டார். திருப்பி வந்து சார் ரொம்ப கஷ்டப்பட்டு சீட் வாங்கிட்டான், சேர்ந்துட்டான். அப்புறம் தான் புரிஞ்சுச்சு, தேவகோட்டையில் சேர்த்தா கட்டடிச்சு சினிமாவுக்கு போயிடும்னு எங்கள் அப்பா வந்து ஓரியூரில் சேர்த்து விட்ருக்காரு. ஏன்னா தேட்டரே கிடையாது, ஒரே ஒரு டென்ட் கோட்டை இருந்துச்சு. அங்கே நடந்து போனாலும் ஊரில் இருக்க ஆளுகள் நமக்கு தெரியும். அதனால் கொண்டாந்து ஓரியூரில் சேர்த்து விட்டார். கடைசியில் என்ன நினச்சி பாருங்களேன், நான் சினிமா பார்ப்பேன், சினிமாவில் போய் சேர்ந்துருவேன், அல்லது நடிகன் ஆயிடுவேன், இப்படி பயந்துக்கிட்டே என்னை படிக்க வச்சு கடைசியில் அந்த ஃபீல்டு தான் வந்து உட்காந்துருக்கேன். ஏன்னா என்ன ஆக நினைக்கிறீங்களோ அதை நினைங்க, அப்போ தான் ஆக முடியும். நடிகர் மட்டும் சொல்ல, எதாக இருந்தாலும் சரி. இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் படிக்கும்போது என்சிசி கிடையாது, கராத்தே கிடையாது. ஏன் தெரியுமா ஃபாதர் கராத்தே வச்சுருக்காரு?
சேட்டை பண்ணால் பிளாக் பெல்ட் வாங்கினவங்களாம் உதவுல உங்களுக்குலாம், அதுக்கு தான் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் படிக்கும் போதெல்லாம் கிடையாது அது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. இந்த ஸ்கூலில் என்ன இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. நாங்கள் படிக்கும்போது ஒன்லி படிப்பு, படிப்பு, ஹாஸ்டல், சாப்பாடு, படிப்பு, ஹாஸ்டல், சாப்பாடு, சாயந்தரம் விளையாட விடுவாங்க. நான் இது வந்து ஸ்கூலில் வந்து நான் வந்து இதாக சொல்லலை, அவ்வளவு கடுமையான உழைப்பு இருந்ததனால்தான் இன்றைக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் இந்த பள்ளியில் படித்த அத்தனை மாணவர்களும் எங்கெங்கோ ஜெயித்து கொண்டிருக்கிறார்கள், நான் உட்பட. அதனால சொல்கிறேன், ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது தப்பு கிடையாது. எப்போ ஸ்ட்ரிக்டாக இருக்கணும், எப்போ ஃப்ரீயாக இருக்கணும். இவ்வளவு உங்களுக்கு வசதிகள் பண்ணி கொடுத்துருக்காங்களே, இதெல்லாம் எப்படி வந்துச்சுன்னா அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து அந்த பேர் எடுத்ததுக்கப்புறம் தான் வந்திருக்குது. இப்போ இப்போ உங்களுக்கு இருக்கிற மாதிரி வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் கிடையாது. அப்போ ஒரே ஒரு பொழுதுபோக்கு எங்களுக்கு என்னென்னா, யாருக்காவது ஒளியும் ஒளியும்னா தெரியுமா? அவங்களுக்குலாம் தெரியும்னு நினைக்கிறேன், உங்களுக்குலாம் தெரியாது. தெரியுமா ஒளியும் ஒளியும்னா? வெள்ளிக்கிழமை ஒரு மணி நேரம் ஒளியும் ஒளியும் போடுவாங்க தூர்தர்ஷனில், வெறும் சினிமா பாட்டை போடும். அது ஃபாதர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி எங்களை கொண்டு போய் இங்கே உட்கார வைப்பாங்க. பழைய சர்ச் இருக்குல்ல அந்த சைடில், அந்த ஒளியும் ஒளியும் வெள்ளிக்கிழமை பார்ப்போம். அப்புறம் இன்னொன்று உண்டு, தூர்தர்ஷனில் ஞாயிற்றுக்கிழமை படம் போடுவாங்க. அது இந்த ஃபாதர்ஸ் சேர்ந்து, அப்போ கூகுள் கிடையாது, இந்த படம் எப்படி இருக்கும்னு அவங்களுக்கு எங்கே தெரியுமா? ஃபாதர்ஸ் எங்கே படம் பார்க்க போகிறாங்க? எப்படியும் அந்த வாத்தியார்கள் விசாரித்து மாணவர்கள்லாம் படம் பார்க்கலாம் சார், இது குடும்ப படம் சார், குடும்பத்தோட குழந்தையோட வந்து பார்க்கலாம் சார், சர்டிஃபிகேட் கொடுத்ததுக்கப்புறம் இது முதல் வெள்ளிக்கிழமை தான் நடக்கும். அடுத்த வெள்ளிக்கிழமை படம் பார்ப்போம். இப்படி பார்த்த படம் தான் சம்சாரம் அது மின்சாரம், வீரபாண்டிய கட்டபொம்மன், இப்படிப்பட்ட புராண படங்கள், சிவகங்கை சீமை, பராசக்தி, இப்படி இதெல்லாம் பார்த்துட்டு நம்மளும் பெரிய நடிகர் நான் நினச்சிக்கிட்டு நான் நடிகை நான் சொல்லிட்டு இருந்தேன். அப்போ எங்களுடைய இப்போ நான் வரேன் ஒரு ஒரு வாத்தியாருக்கா நான் நடிகனான கதை. எனது மரியாதைக்குரிய ஐயா தமிழையா சேசுராஸ் அவர்கள் ஆகச்சிறந்த ஒரு ஆசிரியர். இன்னும் அவருடைய முகம் எனக்கு ஞாபகம் இருக்குது. வெளியூரில் இருக்காருன்னு கேள்விப்பட்டேன். வந்தோன்னே ஒரு ரவுண்ட் அடித்தேன், அவர் இல்லை. அவர் வந்து நடிகான்னு சொல்லிட்டு விவிலிய ஞாயிறு ஒரு ஒரு நாள் என்னை நடிக்க வைக்கிறாரு. முத முதல்ல எனக்கு கொடுத்த வேஷம் வந்து கணக்கப்புள்ள வேஷம். நான் இருக்கிறது இவ்வளோ தான், இப்போ இவ்வளோ தான் இவ்வளோ தான் இருப்பேன். ஒரு பக்கம் வெத்தலை போட்டு, இந்த பக்கம் கொடை, அப்புறம் ஒரு கண்ணாடி, இதை வச்சுட்டு என்னுடைய நாடகம் முதன் முதலில் விவிலிய ஞாயிறு என்று பழைய சர்ச்சில் அரங்கேற்றம் நடந்தது. அன்னைக்கு பார்த்தா ஹாஸ்டலில் பாராட்டு மலை, பின்னிட்டடா அப்படின்னு சும்மா அவனை உசுப்பத்தி விட்ருவாங்கல்ல. அப்புறம் முடிவு பண்ணிட்டேன் நான் தான் நடிகர் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஜேசுராசையா என்னை ஒரு நடிகராக்குனார். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு நபர் நான் சொல்லணும். ஹாஸ்டலில் இருந்தேன். அங்கே சமைத்த ஒரு நண்பர் சொக்கலிங்கம் அவர் பேர், சொக்குன்னு நாங்கள் கூப்பிடுவோம், சொக்கலிங்கம். சொக்கலிங்கம் சொன்னோடனே உண்மையிலே என்னால் மறக்க முடியாது. அருமையாக பாடுவார், அருமையாக டான்ஸ் ஆடுவார். அவருக்கு எனக்கு என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்களா? நான் ஹாஸ்டலில் இருக்கேன். அவருடைய சகோதரியை எங்கள் ஊர் பக்கத்தில் திருமணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. Father five minutes please.
ஓரியூரை பற்றி பேசினா ஃபைவ் மினிட்ஸ்லாம் பேச முடியாது. ஸோ அவர் வந்து அவங்க சிஸ்டர் பார்க்குறதுக்கு எங்கள் ஊர் பக்கம் வராரு. வரும்போது அப்போ வந்து இலங்கை வானொலி நிலையம் கேசட் கேசட் பாட்டு கேட்குற கேசட், சிடி யூஎஸ்பிலாம் அப்போ கிடையாது. தெரியுதா? அதான் நான் சொல்கிறதா புரியுதா? சிடிடிலாம் உங்களெல்லாம் நீங்களாம் பிறந்த காலத்தில் நான் பிறக்காம போயிட்டேன். அந்த கேசட் வந்து பத்து ரூபா கேசட் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு எங்கள் அப்பாட்ட பல ரூபா தான் வாங்கியிருக்கேன். அப்போ வந்து அந்த கேசட் போட்டு கதவை மூடிக்கிட்டு உள்ளே டான்ஸ் ஆடுறது நான் என் தம்பிலாம். இன்னொரு விஷயம், என்னுடைய இரண்டு சகோதரர்கள் ரெண்டு மூணு பேர் நாங்கள் இங்கே தான் படித்தோம். நான் இப்போ சொல்லிட்டேன் திரைத்துறையில் இருக்கேன். என்னுடைய தம்பி பாலசுப்ரமணியன், அவர் இங்கே தான் படித்தார். அவர் இப்போ உயர்நீதிமன்ற வழக்கறிஞராக இருக்கார் சென்னையில். அதுக்கு அதை விட முக்கியமானது பாடலாசிரியராக இருக்கார். மதிமாறன் அப்படிங்கிற படத்தை நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணோம். அதில் பூலோகமே ஒரு சொர்க்கமானதுன்னு ஒரு பாட்டு எழுதியிருப்பார், தயவுசெய்து கேளுங்க. இன்னொரு பிரதர் லெனின், அவர் என் ஓன் பிரதர். அவர் ஒரு தனியார் நிறுவனம், அந்த நிறுவனம் பேர் சொல்ல முடியாது, பெரிய நிறுவனத்தில் ஜெனரல் மேனேஜராக இருக்கார். அவரும் நாங்கள் மூணு பேரும், அவரும் பாடல் பாடல் பாடுவார், நடிப்பார், பாடுவார். ஸோ நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து திரைத்துறையை தேர்ந்தெடுத்ததற்கு முக்கியமான காரணம் ஓரியூர் அருளானந்தர் மேல்நிலைப்பள்ளி. எங்ககிட்ட திறமை இருக்கா, நாங்கள் போனோமா, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த மண், இந்த மண்ணும் இந்த பள்ளியும் ஆக புனிதமானது. அதனால்தான் நான் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு என்னுடைய அம்மாவின் கனவைப் போல, என்னுடைய அன்றைய ஆசிரியர்களைப் போல, என்னுடைய நண்பர்களின் கனவைப் போல உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த பழைய கதைக்கு வர்றேன். டான்ஸ் ஆடுறவர் வந்து பார்த்துட்டார். அவர் சிஸ்டர் பார்க்க வந்தாரா? யார் பேர் என்ன? ஒரு பேர் சொன்ன ஒருத்தர் பார்க்க வந்தாருன்னு மறந்துட்டீங்க பார்த்தீங்களா? கிளாஸ்லேயும் மறந்துடுறீங்க, இப்படி பேசினாலும் மறந்தா என்ன அர்த்தம்? ஆ சூப்பர், வெரி குட், நல்லா கை தட்டுங்க அந்த பக்கம். அடுத்து உங்களுக்கு வரேன். சொக்கலிங்கம் வந்து எங்கள் அப்பா பார்க்க வந்திருக்காரு. எனக்கு அவங்க அப்பா, எங்கள் அப்பாவுக்கும் அவருக்கும் தெரியும்னு தெரியாது. ஏன்னா அவர் எங்கள் அப்பா ஒரு மாதத்துக்கு அம்மா அப்பாவும் என்னை பார்க்க வருவாங்க ஹாஸ்டலுக்கு. அப்பா சொக்கலிங்கம் அவரை பார்க்குறாரு. அவர் ஆல்ரெடி பார்த்துருப்பார் போல இருக்கு. எங்கள் ஊர் பக்கத்தில் அவங்க சிஸ்டர் கல்யாணம் கொடுத்துருக்காங்கல்ல, நீங்கள் என்ன இங்கே, பையன் இங்கே படிக்கிறேன் அப்படியா, சரி இன்ட்ரடியூஸ் பண்ணார். அவ்வளோ டன். ஒரு ஒரு மாதத்துக்கு கழிச்சு எங்கள் வீட்டுக்கு வராரு. நான் உள்ளே டான்ஸ் ஆடிக்கிட்டேன், பார்த்துட்டாரு. பார்த்தோன்னே அவர் வந்துட்டார் ஸ்கூலுக்கு. வந்து ஊரே பற்ற வச்சுட்டார். அப்போது டீச்சர், அவங்க பேர் அல்ஃபோன்ஸா, கிளாசிக்கல் டான்ஸர். அவங்க எனக்கு கிளாஸ் எடுக்கலை, எலிமெண்ட்ரி ஸ்கூலில் எடுத்தாங்க. இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரில. டீச்சர் அம்மா வாழ்க, எங்கே இருந்தாலும் உங்களை பார்க்க முயற்சி பண்ணுறேன் கண்டிப்பாக. அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரில, விசாரித்தேன். அவங்கக்கிட்ட போய் சொல்லிட்டார் இவர். சொல்லி முடிச்சோன்னே உடனே என்னை கூப்பிட்டு, நான் இருபத்தைந்தாவது ஆண்டு விழா சில்வர் ஜூப்ளி விழாவில் நான் இதே மேடையில் உங்கள் மாதிரி பர்ஃபார்ம் பண்ணேன். டான்ஸ் ஆடினேன், பாட்டு பாடினேன், ட்ராமா எல்லாம் பண்ணோம். இன்றைக்கி இந்த பொண்ணுங்க நாலு பொண்ணுங்க டான்ஸ் ஆடும்போது டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு ஆட போயிட்டேன். ஆஹா, இது அறுபதாவது ஆண்டு விழா, இருபத்தைந்து இல்லைப்பா தம்பி கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு மனசில் சொ சொன்னேன். அந்த மாதிரி அந்த டீச்சர் என்னை நடனமாக்கி நடன ஒரு நடன கலைஞனாக ஆக்கினார்கள். திருப்பி ஜூப்ளி அன்னைக்கு ராஜா அந்த ராஜா ராஜாதி ராஜன் இந்த ராஜான்னு பாட்டுகள் அக்னி நட்சத்திரத்தில் அந்த பாட்டுக்கு நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி சூப்பர் பாட்டா அப்போ கைதட்டுங்க அந்த குரூப்புக்கு. ஸோ இந்த ராஜாதி ராஜாவுக்கு நாங்கள் சூப்பராக டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சில்வர் ஜூப்ளி ஆண்டு ரெண்டு நாள் நடந்ததை ஃபாதர் ஒரே நாள் நாலு மணி நேரத்தில் முடிச்சிட்டாருன்னா எவ்வளோ பெரிய எக்ஸ்பர்ட் பார்த்தீங்களா? பலத்த கரகோஷம் கொடுங்கள் தயவுசெய்து. சில்வர் ஜூப்ளி ஆண்டு ரெண்டு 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 நாள் ரெண்டு நாள் முதல் நாள் பூரா வெளியிலிருந்து கலை நிகழ்ச்சி, கலைக்காவிலேருந்து வந்தாங்க, எல்லாரும் வந்தாங்க, பயங்கர ஜாலியாக பார்த்துட்டு இருக்கோம். திடீர்னு ஒரு குரூப் வந்து ஆடினாங்க காலேஜிலேருந்து, சூப்பராக ஆடினாங்க. என்ன பாட்டு தெரியுமில? அடுத்த நாள் நாங்கள் ஆட போகிறது வந்து ஸ்கூல் நிகழ்ச்சி, முதல் நாள் அவங்க நிகழ்ச்சி. இந்த அடுத்த நாள் நாங்கள் ஆட போகிற நிகழ்ச்சி ப்ராக்டிஸ் பண்ணி இந்த பாட்டு இருக்கு, அதை ஆடிவிட்டாங்க. எப்படி இருக்கும்? எனக்குன்னா மைண்டு அப்படியே அப்செட்டாக இருக்குது. டீச்சர் பேசாமல் இரு நீ, அவங்க படத்தில் எப்படி வந்ததோ அதே மாதிரி சும்மா நடந்துட்டு போயிட்டாங்க. நம்ம கலக்கோம்ட்டு அடுத்த நாள் ஆடி பரிசு வாங்கினோம். என்டையர் ஓரியூர், இப்போ இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் கிடையாது, இந்த ஏரியா மக்களே வந்துடுவாங்க அப்போல்லாம், இப்போ மாதிரி கிடையாது. அவ்வளோ பேர் வந்து பாராட்டினாங்க. இப்படி தான் நாங்கள் டான்ஸரானது, நடிகரானது. அப்புறம் இப்போ எனக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாரெலாம் சொல்லிடுறேன். எனக்கு சுவாலஜி சொல்லிக் கொடுத்த ஜோசப் சாவியோ ஆசிரியர், இப்போ அண்ணன் தான் கூப்பிட்றேன். அப்போ சார் துவங்கி இருக்கார், அவருக்கு பலத்த கரகோஷம் கொடுங்கள். அதற்கு அதற்கு பிறகு அலுவலகத்தில் சீஃப் கிளர்க், அதாவது முதன்மை செயலர் அது மாதிரி சொல்லுவாங்கள்ல, அண்ணன் சூசைநாதன் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்களுக்கு அதற்கு பிறகு என்னோடு படித்த மாணவர்கள் நிறைய பேர் ஓரியில் படித்தவங்க நிறைய பேர் ஆசிரியராக இருக்காங்க. ஆசிரியர் பணி ஆகச்சிறந்த பணி. என் கூட படித்த நிறைய பேர், கிட்டத்தட்ட நூறு பேர்னா எண்பது பேர் ஆசிரியராக தான் இருக்காங்க. இரண்டு மூன்று பேர் ஃபாதராக இருக்காங்க. அது ஒரு ஃபாதர் பேர் வந்து ஜோன்ஸ், சாலை கிராமத்தில் சாலை கிராமத்தில் இருக்காரு நினைக்கிறேன். ஜோன்ஸ் ரெண்டு மூணு பேர் ஃபாதராக இருக்காங்க. ஸோ இப்படி என்னுடைய ஓரியூர் அனுபவங்களை சொல்லிக்கொண்டே போகலாம், நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அம்மாவும் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த ஊருக்கு பார்க்க வரும் பொழுது திருவாடானையில் ரெண்டு பஸ், ஒரு டவுன் பஸ், ஒரு கேஆர் பஸ்ஸு. அறுபது பேர் உட்காரலாம்னா இரநூறு பேர் இருப்பாங்க அந்த பஸ்ஸில். ஸோ என்ன ஆச்சுன்னா, பஸ்ஸுக்கு ஒரு பஸ்ஸை விட்டாச்சுன்னா அடுத்த பஸ்ஸுக்கு நாலு மணி நேரம் ஆகும். அப்போ எங்கள் அப்பா அப்படி வந்து பார்த்துட்டு திருப்பி ரிட்டன் போயிட்டு உடனே போய் டிஎம்ஓ கலெக்டர்கிட்ட பெட்டிஷன் கொடுத்து, ஊரின்னு ஒரு அருமையாக ஒரு அருமையான ஸ்கூல் இருக்குது, புனித புனித ஆலயம் எங்கே இருக்குது, அருளானந்தர் கோயில் இருக்குது, மக்கள் பஸ்ஸு கஷ்டப்படுறாங்க, கண்டிப்பாக நீங்கள் ஒரு ரிசர்வ் ஐ மீன் சர்வே பண்ணிவிட்டு பஸ்ஸை விடுங்கன்னு சொல்லி, நான் என்னுடைய தந்தை என்பதற்காக சொல்லவில்லை, ஒரு ஏரியாவில் ஒரு மனிதருக்கு ஒரு மாணவர்களுக்கு என்ன தேவை என்பதை புரிந்து கொண்டு செயல்படுகிறோன் ஆகச்சிறந்த மனிதன். அதனால் எங்கள் அப்பா என்ன பண்ணார், அந்த சர்வே கொடுத்த அப்புறம் இன்று வரை, அப்போ சிவகங்கையிலேருந்து ஓரியூருக்கு பஸ் வரும், இப்போ மதுரையிலேருந்து ஓரியூருக்கு பஸ் வருதுன்னு நினைக்கிறேன், ஃபோர் டைம்ஸ் வருதுன்னு சார் சொன்னார். ஸோ இந்த மாதிரி ஓரியூரும் எனக்கும் ஆகச்சிறந்த பந்தம் உண்டு. இது வந்து ஒரு கொஞ்ச நேரத்தில் சொல்லி பேசி முடிச்சிட முடியாது. அப்புறம் அப்புறம் வந்து திரைத்துறை தேர்ந்தெடுத்ததற்கு முக்கியமான காரணம் வந்து, ஒரு இயக்குனராக இருக்கிறதுக்கு வந்து எப்படி ஒரு பள்ளிக்கூடத்தில் தலைமை ஆசிரியராக பிரின்ஸ்பாலாக இருக்கிறதுக்கு ஒரு ஆளுமை வேணுமோ, ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி வேணுமோ, அந்த லீடர்ஷிப் குவாலிட்டியை எனக்கு கொடுத்தது இந்த ஸ்கூல் தான். ஏன்னு சொல்கிறேன், நான் ஹாஸ்டலில் இருக்கும்போது பயங்கரமாக சேட்டை பண்ணுவேன். முதல்ல சொல்லிட்டேன்ல, சேட்டைனா நீங்கள்லாம் பண்ணவே முடியாது, அப்படி சேட்டை பண்ணுவேன்.
அப்போ ஹாஸ்டலில் என்ன பண்ணுறது, அப்படியே நீளமாக ஹாஸ்டல் இருக்கும். வார்டன் நடந்து போயிட்டு ஃபாதர் சாரி இதெல்லாம் தப்பு, மாணவர்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கல, ஏன்னா இதெல்லாம் பண்ண சேட்டை பண்ண ஸ்டூடெண்ட், அதை நான் சொல்லணும்ல, நான் பண்ண தப்பை சொல்லணும்ல, அதனால் மிஸ்கைட் பண்ணி நினச்சிடக்கூடாது. முக்கியமான விஷயத்துக்கு வர்றேன். இந்த ஃபா வார்டன் அப்படி அப்படி போனோடனே, வார்டன் பேர் பிரிட்டோ, அவர் சென்னையில் இருக்கார் பிரிட்டோ, அவர் பேர் இன்னொரு ஜெரோம். அது மாதிரி நிறைய பேர் நான் சொல்லிகிட்டே இருக்கேன், மறந்துட்டேன். அப்படி போயிட்டே இருப்பேன். நான் நைஸாக அதாவது ஜோக் அடிப்பேன். இங்கே எனக்கு இருக்க பின்னாடி இருக்க பசங்களாம் சிரிப்பானுங்க. அவர் திரும்பி பார்ப்பார், நான் பாட்டு சைலண்டாக இருப்பேன், அவங்களாம் மாட்டிக்குவாங்க. இது இந்த கம்ப்ளைண்ட் ஃபாதர்கிட்ட போயிடுச்சு, இக்னேசியஸ் பிரிட்டோ ஃபாதர்கிட்ட. என்ன பண்ணார் தெரியுமில்ல, என்னை லீடராக போட்டார். நான் தான் லீடர் ஹாஸ்டலுக்கு. எப்படி எவன் ஓவராக சேட்டை பண்ணுறானோ அவனை அடிக்கலாம், கண்டிக்கலாம், திருந்தாத ஜென்மத்தை என்ன பண்ண முடியும், தலைவராக்கிறேன். புரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு கைதட்டாமல் எதுக்கு கைதட்டுறீங்க போங்க. புரியாதவன்லாம் தலைவனாக இருக்கான், புரிஞ்சவன்லாம் அமைதியாக இருக்கிறோம். தலைவர் ஆகிட்டாரு, மேட்ரு ஓவர். அப்புறம் சேட்டையாது மனம் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அப்படி என்னை லீடர்ஷிப் குவாலிட்டி ஆக்குனது இந்த ஸ்கூலு. அதுக்கு முக்கியமான காரணம் லசாக் leadership and social awareness camp. அந்த கேம்புக்கு என்னை அனுப்புவாங்க சென்ட் மேரிஸ்க்கு. அது என்னை உருவாக்குச்சு. அதனால தான் சினிமா துறையில் ஒரு இயக்குனருக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் ஹேண்டில் பண்ண தெரியணும். எல்லா டிபார்ட்மெண்ட்டும் தெரியணும்னு அவசியம் கிடையாது, ஹேண்டில் பண்ண தெரியணும். There are twenty four crafts in cinema industry. இருபத்தி நான்கு ஏரியாக்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த ஸ்கூலில் எத்தனை செக்ஷன் இருக்குது, எல்லாத்துக்கும் ஃபாதர் இருக்கார்ல. ஸோ அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லாமல் ஒரு ஃபாதரோ ஒரு ஆசிரியர் இருக்க முடியுமா? லீடர்ஷிப் குவாலிட்டியை கற்றுக் கொடுத்தது இந்த பள்ளிக்கூடம். இன்னொன்று முக்கியமான விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். மேடைகள் உங்களுக்கு அதிகம், எங்களுக்கு அன்று மேடைகள் அதிகம் இல்லை. ரேடியோலேயே ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். மதுரை வானொலி நிலையத்தில் நான் ஜோசப் இன்னோசன்ட் ஆண்டாவூரில் கூட படித்த நண்பன், புரட்சி வேந்தன் ஒருத்தன் அட்வொகேட்டாக இருக்கான் சென்னையில், அவன் தாவிதி தேவநிதி, இந்த மாதிரி நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸாக சேர்ந்து சேசுராஸ் ஐயா இயக்கி நாங்கள் நாடகம் பண்ணோம். அதை அப்படியே என்ன பண்ணோம், வேற ஒரு நாடகம் எழுதி, நண்பருக்கு நன்றி மறந்துட்டேன், ஜான்சனுக்கும் நன்றி, நெருங்கிய நண்பர் எனக்கு அவர். அப்புறம் முக்கியமாக அந்த ஒளி ஒளி பெருக்கி சூப்பராக பண்ணியிருக்கீங்க. நிறைய பேர் கொண்டு வாங்க மேடையில் நிற்கும் போது, அருமையாக பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள். ஸோ இப்போ சொன்னேன், மதுரை வானொலி நிலையத்தில் நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்கோம். நிறைய நேர்காணலில் ஃபாதர் சொல்லிட்டு இருந்தார். நிறைய நேர்காணலில் நான் இந்த பள்ளிக்கூடத்தை வந்து சொல்லியிருப்பேன். சொல்லாமல் இருக்க முடியாது, எப்படி சொல்லாமல் இருக்க முடியும், எல்லா இடத்துலையுமே சொல்லியிருக்கேன். அதனால் இறுதியாக உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக்கொண்டு, எப்பொழுது இந்தியாவிற்குள் கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்கள் வந்ததோ அன்றிலிருந்து தான் சாதி சமூகமற்ற ஏழை பணக்காரன், பிற மதம் ஏற்றத்தாழ்வு இல்லாத கல்வியை கொடுத்த இந்த பெரும் பங்கு கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்களுக்கு உண்டு என்பது ஆணித்தரமான உண்மை. உலகம் முழுக்க உரக்கச் சொல்வேன். நான் எங்கு சென்றாலும் கிறிஸ்தவ பள்ளி பள்ளிகளும் கிறிஸ்தவ நிறுவனங்களும் செய்த தொண்டு இந்த அரசும் சரி, இந்த அரசியல் பேச நினைக்காதீங்க, இந்திய அரசே செய்யவில்லை என்று நான் அடித்தரம் ஆணித்தரமாக சொல்லுவேன். இது உறுதி. இந்த வாய்ப்பை கொடுத்து என்னை இவ்வளவு நேரம் பொறுமையாக என்று கேட்டு நீங்கள் அல்லோ எல்லோரும் ஆறுதல் அளித்தமைக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை கூறி, என் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கும் உலகத்தமிழ் உறவுகளுக்கும் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கும் எதிர்கால கண்மணிகளுக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நட்பே வளம், அதுவே என் பலம். நன்றி.
Let me welcome Mister S. Nawin Seetharaman, actor, lyricist, director, as well as producer, to distribute the prizes for sixth, seventh, and eighth students who excel in the academics. From sixth A, the first place goes to T-, D. Sridhar, and the second place goes to D. Purviga. From sixth B, the first prize goes to A. Irudaya Jenita. R. Darshit Kumar receives the second prize from sixth B. From sixth C, S. Yohit Sugan receives the first prize and G. Muhesh receives the second prize. From sixth D, the first prize goes to A. Michael Rohit and the second prize goes to T. Yudhishka.